கடலோட ஆழங்கள்ல பல ரகசியம் இருக்குது. அதுவும் பல நூற்றாண்டுகளா மறைஞ்சிருக்கு. அது எப்பெல்லாம் மேல வருதோ அப்பெல்லாம் பூமியில பல அழிவுகளும் ஏற்பட்டிருக்கு. ஜப்பான்ல இருந்து முழு ஆசியா வரைக்கும் இந்த ஒரு மர்மமான உயிரினம் எப்பெல்லாம் வந்திருக்குதோ அப்பெல்லாம் பூமியில பேரழிவு நடந்திருக்கு. அதாவது பூகம்பம், எரிமலை வெடிச்சிருக்கு, இல்லைன்னா கடலுக்குள்ளேயே ஒரு மிகப்பெரிய பேரழிவு நடந்திருக்கு. இது எல்லாமே ஒரு விசித்திரமான மீனை சுத்தி தான் நடக்குது. இப்போ இந்த முப்பது அடி நீளமுள்ள மீன் இந்திய பெருங்கடல்ல இப்போ ரீசெண்டா பாத்துருக்காங்க. இந்த மீனோட பேர் Doomsday Fish. இது ஒரு வினோதமான oarfish. அதாவது நிலநடுக்கத்துக்கு முன்னாடியே இந்த மீன் வெளியில வரதா இப்பவும் நம்பப்படுது. இந்த ஒரு மர்மமான மீன் திரும்ப வெளியில வந்திருக்கு. இந்த மீன் வெளியில வந்ததுனால உலகத்துக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்குதா, இல்லைன்னா உலகத்தோட முடிவுக்கு ஒரு தொடக்கமா அப்படிங்கறது அலசி ஆராய்ஞ்சு பார்த்துடலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் SsenthilkumarR. இப்ப சோசியல் மீடியால ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிற, மக்களுக்கு ஒரு பயத்தை தூண்டி இருக்கிற ஒரு அதிர்ச்சியான தகவலை பத்தி தான் நாம பார்க்க போறோம். நினைச்சு பாருங்க, நீங்க கடற்கரையில நிக்கிறீங்க. அப்ப திடீர்னு ஒரு விசித்திரமான உயிரினம் சுமார் முப்பது அடி நீளமுள்ள வெள்ளையா மின்னக்கூடிய ஒரு பாம்பு போல உங்க முன்னாடி வந்து நிக்குது. ஆமாங்க, இதே மாதிரியான ஒரு சம்பவம் தான் தமிழ்நாட்டு கடற்கரையில நடந்திருக்கு. ஒரு மிகவும் அபூர்வமான மீன் மீனவர்களோட வலையில சிக்கியிருக்கு. இந்த மர்மமான மீனை தான் உலகம் முழுக்க Doomsday Fish இல்லைன்னா அழிவோட மீன் அப்படின்னு அழைக்கிறாங்க. சயின்டிபிக்கா சொல்லணும்னா ரெகலகஸ் கிளென்ஸ் அப்படின்னு கூப்பிடுறாங்க. இது உலகத்திலேயே உள்ள மிக நீளமான எலும்பு கூடு கொண்ட மீன்களை ஒன்னா இருக்குது. சராசரியா கடலோட இருநூறுல இருந்து ஆயிரம் மீட்டர் ஆழ வரை வாழக்கூடியதா இருக்கும். அதாவது சுமார் மூவாயிரத்து முந்நூறு அடி ஆழத்துல வாழும். அதனாலதான் இந்த மீனை நம்மளால ஈஸியா பார்க்க முடியாது. ஆனா இது எப்பெல்லாம் மேல வருதோ அப்பெல்லாம் பூமியில அழிவும் ஏற்பட்டிருக்கு. இப்போ ஒரு முக்கியமான கேள்வி என்னன்னா, இந்த அளவுக்கு பாவமா மிரண்டு கிடக்கிற இந்த மீனை ஏன் அழிவோட மீன் அப்படின்னு நினைக்கிறாங்க? உண்மையிலே ஜப்பான் மற்றும் பல ஆசிய நாடுகளை பல நூற்றாண்டுகளா ஒரு நம்பிக்கை ஒண்ணு இருக்குது. அது என்னன்னா, இந்த oarfish பூகம்பம் மற்றும் சுனாமியை முன்கூட்டியே கணிக்கிறதா சொல்றாங்க. அதாவது இந்த oarfish எப்பெல்லாம் இந்த வெளியில வருதோ அப்பெல்லாம் ஒரு மோசமான விஷயம் நடக்கிறதா சொல்றாங்க. இதுக்காக தான் பழைய காலத்து மக்கள் இன்னும் நம்புறாங்க, இந்த மீன் கண்ணுல பட்டுச்சுன்னா அடுத்ததா ஒரு பேரழிவோ ஒரு பூகம்பமோ வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. இது இப்படி சொல்றதுக்குன்னு ஒரு முக்கியமான காரணமும் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினோராவது வருஷம் ஜப்பான்ல இந்த oarfish கண்ணுல பட்டுச்சு. அதே வருஷம் ஜப்பான்ல ஒன்பது புள்ளி ஒண்ணு அளவிலான ஒரு மிகப்பெரிய பூகம்பமே ஏற்பட்டுச்சு. ஜப்பான் நாட்டு புராணங்களை கூட இதுக்கு ஒரு வித்தியாசமான பேர் இருக்குது, ரியுகு நோட் சுகை. அதாவது கடல் கடவுளோட அரண்மனையிலிருந்து வர தூதர் அப்படின்னு எழுதி வச்சிருக்கிறாங்க. இன்னொரு நம்பிக்கை ஒண்ணு இருக்குது. பூமிக்கு அடியில உள்ள டெக்டானிக் பிளேட்ல ஒரு அசைவு நடக்க போகும்போது இந்த oarfish அதை உணர்ந்து மேல தண்ணீர் மேற்பரப்புக்கு வர்றதாகவும் அதோட நோக்கமே மக்களுக்கு எச்சரிக்கை தரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த Doomsday Fish சாதாரண மீனை போல் நீந்துறதும் கிடையாது. இது தன்னோட தலையை மேல வச்சுக்கிட்டு கீழ் நோக்கி சுழன்றபடியே நீந்தும், வெர்டிக்கலா நீந்தும். கடலோட ஆழத்துல இது வாழ்றதுனால வேகமா செல்ல வேண்டிய தேவையும் இதுக்கு கிடையாது. விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மீன் ஒரு முப்பது வருஷம் வரை உயிரோடு வாழும்னு சொல்றாங்க. இதோட சராசரி நீளம்னு பார்த்தோம்னா மூணுல இருந்து அஞ்சு மீட்டர் வரைக்கும், அதாவது பத்துல இருந்து பதினாறு அடி வரை நீளமா இருக்கும். ஆனா இது வரைக்கும் பதிவான மிகப்பெரிய oarfish என்னன்னு பார்த்தோம்னா ஒரு பெரிய அதிசயம் தான். பதினோரு மீட்டர் வரை இருந்திருக்கு, அதாவது முப்பத்தாறு அடி நீளம். இதனாலதான் இதை கடலை வாழக்கூடிய மிக நீளமான எலும்புள்ள மீன் அப்படின்னு அழைக்கிறாங்க. இதோட சராசரி எடை என்னன்னு பார்த்தோம்னா இருநூறுல இருந்து இருநூத்தி எழுபது கிலோ வரை இருக்கும்.
இந்த மீன் கடந்த ஆயிரம் வருஷத்துல உலகம் முழுக்க மொத்தம் நூறுல இருந்து இருநூறு மீன் மட்டும்தான் வெளியிலே வந்திருக்கு. அந்த அளவுக்கு இது ஒரு அபூர்வமான மீனா இருந்திருக்கு. இந்த மீனை பழங்காலத்து மனிதர்கள் தங்களோட பதிவுகளையும் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. பண்டைய எழுத்துக்களையும் சரி நூல்களையும் சரி இந்த Doomsday ஃபிஷ்ஷை வரைஞ்சு வச்சிருக்கிறாங்க. இதுல ஆச்சரியப்படுற விஷயம் என்னன்னா, அந்த படங்களை வரையப்பட்ட உருவமும் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிற ஓர்ஃபிஷும் ஒண்ணு போலதான் இருக்குது. இந்த மீன் பல நாடுகளோட கடற்கரையில ஒதுங்கி இருக்கு. அமெரிக்கா, பிரிட்டன், ஜப்பான், மெக்சிகோலாம் கடற்கரை வந்திருக்கு. ஆனா ஜப்பான்ல தான் அதிகமா இந்த மீன் தென்படவும் செஞ்சிருக்கு. இப்போ நம்ம இந்தியாவோட கடற்கரையில வந்திருக்கு. இந்த மீனை ஒருத்தர் ரெண்டு பேராலும் தூக்க முடியாது. குறைஞ்சது ஆறு ஏழு பேராவது இந்த மீனை தூக்குறதுக்கு வேணும். இந்த மீன் தமிழ்நாட்டை சிக்கின பிறகு சோசியல் மீடியால ஒரு பெரிய வைரல் ஆயிடுச்சு. இந்த மீனை நிறைய பேர் பார்த்ததுக்கு அப்புறம் நிறைய பேர் பயப்படவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் சோசியல் மீடியால நிறைய விவாதமும் நடக்க ஆரம்பிச்சது. இந்த மீன் போன தடவை ஜப்பான்ல வந்தப்போ அதுக்கப்புறம் தான் சுனாமியே வந்துச்சுன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல இப்போ ஒரு மிகப்பெரிய விஷயம் நடக்க போகுதுன்னு சொல்றாங்க. அதாவது உலகப்போர் மூணாவது நடக்க போகுதா கூட இருக்கலாம் சொல்றாங்க. அதுலேயும் சில பேர் சில சம்பவங்களை தொடர்பு படுத்தியும் பேசுறாங்க. கடந்த முப்பது நாற்பது நாட்களாவே இந்தியா பாகிஸ்தான் போர் பதற்றம், அப்புறம் இஸ்ரேல் ஈரான் போர் பதற்றம் நடக்குது இல்ல, அதனால இதையும் சம்பந்தப்படுத்தி பேசுறாங்க. அப்படின்னா இந்த ஓர் ஃபிஷ் இல்லைன்னா Doomsday Fish உண்மையிலே ஒரு பேரழிவோட ஒரு எச்சரிக்கையா, இல்லைன்னா இது ஒரு இன்னுமே இப்ப பார்க்கக்கூடிய மூட நம்பிக்கை தானு சொல்லிட்டு சயின்டிபிக்கா சில விஞ்ஞானிகளும் சொல்லியிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த மீன் வெளியில வர்றதுக்கு பல இயற்கையான காரணங்களும் இருக்குன்னு சொல்றாங்க. முதல் காரணம் என்னன்னா, இந்த மீன் வந்து காயம் அடைஞ்சிருக்கலாம், இல்லைன்னா நோய்வாய்ப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது காரணம் என்ன சொல்றாங்கன்னா, கடல்ல ஏற்பட்ட ஒரு வலுவான புயலால ஏற்பட்ட கடல் கொந்தளிப்பால கூட தன்னோட வழி தவறி மேல வந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. மூன்றாவது காரணம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மீனோட வாழ்க்கையில கடைசி கட்டத்தை எட்டி இருக்கும், அதனால கூட இது மேற்பரப்புக்கு வந்திருக்கலாம்னு சொல்றாங்க. இது எல்லாமே அவங்க ஒரு கன்ஃபார்மா சொல்லவும் இல்லை. ஆனா இதை பத்தி ஒரு ஆராய்ச்சியும் நடந்துகிட்டு தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வருஷம் பசிபிக் ஓஷன்ல ஒரு ஆய்வு நடந்துச்சு. அதுல ஒரு முக்கியமான முடிவையும் சொல்லியிருந்தாங்க. இந்த ஓர்பீஸ்க்கும் பூகம்பம் நடக்கிறதுக்கும் எந்த ஒரு நேரடி தொடர்பே இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் இந்திய தேசிய பெருங்கடலோட இன்ஃபர்மேஷன் சென்டர்ல இருந்து டாக்டர் என் ராகவேந்திராவும் மிக தெளிவா சொல்லியிருக்காரு. இந்த ஓர்பீஸ்க்கும் பூகம்பத்துக்கும் இடையே எந்த ஒரு அறிவியல் ஆதாரமும் கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறார். சரி, இதுல இருந்து நமக்கு என்ன உண்மை தெரியுதுன்னா, தமிழ்நாட்டு கடற்கரையில ஒரு மிகவும் அரிதான அழகான ஒரு உயிரினம் வெளியே வந்திருக்குன்னு நினைக்கலாம். இந்த தேவையில்லாத பயமும் சந்தேகமும் பல நூற்றாண்டுகளா பழைய கதை மூலமா தான் போயிட்டு இருக்கு. ஆனா இப்போ இருக்கிற அறிவியல்ல இது ஒரு எந்த ஒரு ஆதாரமே கிடையாது. அதனால அடுத்த முறை Doomsday ஃபிஷ்ஷை பத்தி ஏதாவது செய்தி பார்த்தீங்கன்னா அதை பத்தி பயப்படாம நம்ம ஆயிரக்கணக்கான அடி ஆழத்துல வாழக்கூடிய ஒரு வித்தியாசமான கடல் உயிரினத்தை பார்க்குற வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு நினைச்சுக்கோங்க. ஆனா இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த மீனை பத்தி? இந்த மீன் கடல்ல இருந்து வெளியில வந்தா ஒரு பெரிய அழிவு ஏற்படுமா, இல்லைன்னா இதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கையான்னு சொல்லிட்டு உங்களோட ஒரு கருத்தை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க.